எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
பணம்லாம் கிடையாது, விடு. கிளம்புடா.
போ, நான் கிளம்ப மாட்டேன் போ.
வச்சு வாய் மூடு. வாய் மூடுடா, வாய் மூடுடா.
அம்மால காஞ்சிபுரம் பச்சாட்டி தாட்ட மாட்டேன் தூத்து ஆத்திர வச்சாதான் முடியும்.
என்ன பண்ண போற?
அம்மால பாட்டா வாக்கணும் ஏமா அவசரங்க மூக்கல பூரா விட்டுடுவேன் நான்.
கிளம்புடா.
அட்டிங்க அம்மா சப்ப பணத்தை குடுறியே மேடம்.
தர முடியாதுடா.
என்ன ஒன்னாலும் பண்ணிக்கோங்க. அறுத்து கூட இந்த ஊர் கறியா கூட போட்டு பணம் இல்லைன்னா என் பொண்டாட்டி திட்டுவா மேடம். மேடம்
ஏய்
என் ஆயத்துக்கு வேற எங்கேயும் எட்டல மேடம்.
எட்ரா கைய.
மேடம் மேடம் எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்,
பணம்லாம் தர முடியாது.
எப்படியா வீட்டுல பில்லு கட்டிட்டு நான் பதம் ஓடிறேன் பாரு கடவுளே. மேடம் பணம் கிடையாதா?
என்னடா? ஆமா தர முடியாதுடா.
பில்லு கூட கிடையாதா? இந்த தேங்காய் முடினா கூட
ஏய் யார் சொல்ற?
அதுவும் கிடையாதா?
2 லட்சம்டா.
இந்த தேங்காய் முடியா இதுவா 2 லட்சம் வேன்ல காரி முடிஞ்சு வந்தது. அது கை பட்டுச்சா? சரி விடு, ஒரு 50 ரூபாய் கைச்சுக்கோ. மேடம் பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
அப்படியா?
அதனால எதனா வேலை கொடுங்களா.
என்னடா பண்ற?
என்ன நீ தான் பண்ணியா மேடம்?
என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ?
சொல்லுங்க மேடம்.
வேலையா? எந்த வேலை கொடுத்தாலும் செய்வியா?
ஆ
முதல்ல என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நான் மறித்து எப்படியா வீட்டுல என்ன வேலை மேடம்?
இருந்தாலும் உன்னை
என் உடம்ப பார்த்து எதனா வேலை போட்டு கொடுங்க.
பார்த்தா பாவம்,
என்னால் முடியலனா கூட எப்படி நெக்கி முக்கி ஆகுது செய்வேன். அப்படியே முடியலனா கூட மருந்துக்கார கூட வச்சுப்பேன் நான்.
பார்த்தா பார்த்தா நவக்குட்டி மாதிரி இருக்கிற.
நவமே தான்.
அதே தான். அதனால பார்த்தா பாவமா இருக்குது. உன்னை பார்த்து நான் ஆம்பளைங்க வருவாங்க போகுது கூட பார்த்தா கூட. இருந்தாலும் நீங்க பாரு, என் வீட்டுல எத்தனையோ ஆம்பளைங்க வருவாங்க.
எத்தனையோ ஆம்பளைங்களா இன்னைக்கு நான் தான் முதல்ல மாட்டிக்கின்னு இருக்கிறேன்.
ஆமா, அவங்கள ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒருவர் அல்ல, ஒரு ஒரு அல்ல
ஒரு ஒரு ஆளா
நீ உள்ள அனுப்பி டோக்கன் போடணும்.
டோக்கன் போடணுமா?
ஆமாண்டா.
இந்த வேலைக்கு பேர் என்ன மேடம்?
டாப்பர் மாமா வேலை.
டாபர் மாமா. நான் அமெரிக்கால இருந்து வந்த வேகண்ணா எப்படியா விடுன்னு தெரியாதோ பணத்தை கட்டிட்டு அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிறேன். அம்மா தாயே, நான் ஒரு டாபுருங்க.
நீ ஒரு டாபுருதா. ஏன் உண்மையை சொன்னா கோவம் வருதா? நீ ஒரு டாபுரிதா.
நாய் மயிலுடா,
ஏன் என்ன
நாய் மயில் வெறுப்பா என்ன? நாளைக்கு என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போனா நான் போறேன் பார்த்தா கரண்ட் பில்லை கட்டினா டாபர் மாமா அந்த மாதிரி இந்த உடம்புல உயிரை வச்சிருக்கிறது கூட குத்திக்கணும். நல்லா எப்படியா இப்ப பாரு, பாம்பே கிட்ட போக ஏற்பாடு பண்ற பிறகு நல்லா
நீ ஒரு டாபுரிதா டாபுரிதா டாபுரிதா.
மேடம்
என்னடா?
டாபர் மாமா வேலை கொடுத்துட்டேன்.
ஆமா.
ஏன்பா பேசாதீங்கப்பா.
மேடம் உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
என்ன
இந்த முத்து வேட்டில் யாருன்னா குளூருக்கு வராங்களான்னு பாக்குறேன்.
அப்படியா? இந்த சின்ன சின்ன பசங்க இருக்காங்க பாத்தியா? அதை பாரு தூரத்துல. இதோ பாரு.
5000 ரூபாவா? ஐயோ துணி கந்தடா, அவ்வளோ ஒர்த்து கிடையாது.
ஏய் வாய் போடுறான். சும்மா வாடா, 2 லட்சம் ரூபாடா. டேய்
ஏய் எங்க வந்து உக்காராச்சு? இந்த மாதிரி எங்க ஏறுது கூட ஆம்பளை பூச்சி தான் ஏறுது.
இருந்தாலும் இந்த சின்ன பசங்களா ஃப்ரீ சர்வீஸ்ரா.
இந்த மாதிரி குழந்தை சும்மாவே வா பிரியாவா.
ஆமா ஆமா.
அடுத்தது
அப்படியே இந்த அறியாத பசங்களாடா பையா.
நம்ம வந்ததுல இருந்து உட்காந்து கத்துக்கிறது என்னங்கிறாங்க?
இதோ பாரு,
நம்ம மூடி மோந்துட்டு புடி மோந்து நடக்கிறாங்களே.
இந்த அறியாத பசங்களா 50 100 அதிகம்டா.
50 ரூபாய் தானா?
ஆமா.
பெரிய 50 ரூபாவா? நான் தாம்மா 1050 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
அப்படியே இந்த வயசான தாத்தாக்கெல்லாம் தோப்படுறான் 2000 ரூபாய் கிட்ட சேர்க்க மாட்டேன் பையா.
எப்படியா முண்டை இன்னைக்கோ நாளைக்கோ கிடக்குறேன். தாத்தா 2000 ரூபாய் கேட்கறேன். எதுக்கு கேப்பீங்க?
மூஞ்ச பாரு,
ஐயன்னா
முடு. ஏன் தெரியுமாடா இந்த அறியாத பசங்கெல்லாம் அலா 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 அப்படியே வாயிலே அடிச்சுக்கலாம் பையன் கூட. ஏய் யார் வராங்கன்னு பாடுறேன்.
எங்கே சென்று விட்டால் என் அந்தரங்கத்தான்?
அம்மா, இவன் என்ன கெதி ஆக்குவானோ என்ன? பாவாடிய பார்த்தா பாய்ச்சிருவான் படுக்குதும்மா. அம்மா, இந்த குளிர்ல என்னத்தை எதிர்பார்ப்பானோ?
ஏய்
என்னது? ஏ பாடு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, கம்முனு.
ஏய் வாடிங்க.
என்ன?
யாரு
என்ன? என்னை யாருன்னு தெரியா? நான் உன் நண்பன், நல்லா இருக்கிறியா?
நண்பனா?
நல்லா.
என்னடா பாடிட்டா? ஆமா, என்ன வேலை உனக்குங்க? என்ன அழுவுறா?
சட்டி சுட்டதடா, கை விட்டதடா.
புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா. புத்தி கெட்டதடா, நெஞ்சு சுட்டதடா.
டேய், என்ன வேலை உனக்குங்க?
என் வேலையை விடு, உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு தான் இங்க வேலை இருக்கிறது. எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
உன் காதலையா?
ஆமாடா.
யார் அது?
கர் சிலை.
கர்ரு சிலையா?
ஆமாண்டா.
கட்சியில உன் காதலியா?
எனது அந்தரங்க காதலை அவள்.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்லை கட்ட வந்துக்கிறான்.
ஏய், கரண்ட் பில்லே வீட்டு வரி.
எப்பா, நான் பில்லு கட்டிட்டேன், Current bill
என்ன பில்லு? current பில்லா? எங்க போய் கட்டின?
கவுண்டர் உள்ள
கவுண்டர் உள்ளவா?
எதிர்பார்த்துக்கிறாங்க பாரு.
அப்படியா? புறப்படு.
ஐயா.